வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா darasuram. darasuram ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் 10,000 ரூபா வாடகைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப மெயினான ஏரியா, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க இந்த வீடு. வாங்க வீடு ஃபுல்லாக உள்ளே பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியானா அந்த மெயினான ஏரியா darasuram. தாராசுரத்தில் மெயின் ரோட்டில் உள்ள இந்த வீடு தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் ஏரியா. அதாவது ஹால்லே வந்து 2 ஃபேன் ஆல்சோ வந்துடுது, 2 ஃபேன் அவைலபிள். அந்த சீரியல் லைட்டு, கொத்து லைட்டு கூட வந்துடுதுங்க. அது இல்லாமல் டிவி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ரூமில் டபுள் ரூமு, 2 பெட்ரூம், ஹால் கிச்சனு, ஒரு டைனிங் ஹால் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கம் ஒரு ஃபேன் இருக்குங்க, இந்த பக்கம் ஒரு ஃபேனு. ஹால்லே வந்து நல்ல லைட்டிங், செம்ம லைட்டிங்காக பக்காவாக அந்த கொத்து லைட்டு கூட இருக்குங்க. வாங்க ஒரு ரூமை பார்த்துருவோம். ரூம் வந்து 2 பெட்ரூமு, 2 BHK. Toilet வந்து அட்டாச்சு கிடையாது, காமன் தான். டாய்லெட்டு வந்து உங்களுக்கு காமன் தான் டாய்லெட்டு. இது ஒரு பெட்ரூமு. எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் இருக்குங்க. இதுவும் வந்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கம் ஒரு விண்டோ வந்துடுது. இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work பண்ணியிருக்காங்க. வீடு சூப்பராக பக்காவாக நீட்டாக இருக்குங்க. அதாவது வீட்டு ஓனருக்கு கவர்மெண்ட் ஜாப் கேட்டகரிக்கு தான் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. கவர்மெண்ட் ஜாப் இருக்கிறவங்க கண்டிப்பாக உடனே ரெக்கமெண்ட் பண்ணலாம். உடனே குடி வரக்கூடிய வீடுங்க இது. பெயிண்டிங்லாம் அடித்து பக்காவாக இருக்குது. இப்போ பார்க்குறது இந்த ரூமு, ரெண்டாவது ரூமு. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு ஃபேன் ஆல்சோ அவைலபிள். இதுலேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் வந்திருக்குங்க. Full and full cupboard work. அதுக்கு மேலே ஸ்லாப் வந்திருக்கு. இது UPS point also available. Full இந்த பக்கம் உங்களுக்கு செல்ஃப் வந்துடுதுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா car parking also available. Small car parking, Swift அதேமாரி தான் நிப்பாட்டலாம். இனோவா கார் பார்க்கிங் கிடையாது. Car parking, small car parking. ஹாலில் full and full cupboard work பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் விண்டோ வந்துடுது, இந்த பக்கம் பூஜை ரூம் வந்துடுதுங்க சார். மேலே வந்து பூஜை ரூம் வந்துருக்கு. Full and full cupboard work பண்ணி பக்காவாக இருக்குங்க. நீட்டாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் நல்லா இருக்குது, செம்ம நீட்டாக இருக்குது. அதுமாதிரி drinking water also clear water, not yellow water. Drinking water வந்து கிளியர் வாட்டர் தான். தண்ணி நல்லா கிளியராக இருக்குது, எல்லோ வாட்டர் கிடையாது. தாராசுரம் ஏரியா மெயின் ரோட் பேஸில் இருக்குங்க இந்த வீடு. 10,000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஜாப்பு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து பக்கத்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் ஃப்ளோர்லெல்லாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி மேலே வந்து ஸ்லாப் இருக்குங்க, மேலெல்லாம் ஸ்லாப் இருக்குது. அது இல்லாமல் எக்ஸாஸ்ட் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டு. அதாவது இந்த வீட்டுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது, காமன் மட்டும் தான். காமன் வந்து இண்டியன் ஒன்று இருக்குங்க. அதுமாரி பாத்ரூம் தனி, காமன் டாய்லெட் தனி, பாத்ரூம் தனி. இந்த ஏரியா, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா கொல்லை தான்.
பாத்ரூமில் வந்து உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் ஆல்சோ அவைலபிள். அது இல்லாமல் கொல்லை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு இந்தியன் டாய்லெட்டும் பாத்ரூமும் இருக்குது. ஹேண்ட் வாஷ் வந்துடுது இந்த பக்கம். கொல்லை சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்கன் டைல்ஸில் கீழே வந்து ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக சிட் அவுட் ஏரியாவாக ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து full and full concrete flooring பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. கொல்லை ஏரியா பக்காவாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வாக்கிங் போகிறதுக்கு கொல்றதுக்கு நீங்கள் வெளியில் போகணும் தேவையில்லை, கொல்லையிலே போய்க்கலாம். கொல்லையில் common toilet and bathroom also available. ரெண்டு காமன் டாய்லெட்டும் பாத்ரூமும் அவைலபிளாக இருக்குது. ஓனர்கிட்ட கூட ஓகே, அது உங்களுக்கு தேவைன்னா யூசேஜ் இருந்தால் அதோட கீ நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க ஸ்டோர் ரூம் மாரி ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க, அவங்களோட ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஓனர் வந்து சென்னை தான். யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.